இந்த திமுக ஆட்சி கிட்டத்தட்ட நாலு ஆண்டை தாண்டி போயிடுச்சு. இது வரைக்கும் இவனை சாதனைன்னு பேசுறது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க இந்த ஆயிரம் ரூபாயும் அவங்க பாஷையில சொன்ன இந்த ஓசி பஸ், இதை ரெண்டையும் ஒரு சாதனையா பேசிட்டு இருக்கானு இன்ன வரைக்கும். இந்த திராவிட மாடலையும் திருட்டையும் நாடகத்தையும் பார்த்து உனக்கும் கோபம் வருமே ஆனால் நீயும் மான தமிழனு. இந்த திராவிட ஆதரவாளர்களும் திமுக காரங்களும் திமுக ஆட்சியை பத்தி அவ்வளவு பெருமையா அருமை பெருமையா பேசுறார்களே, உண்மையாலுமே திமுகவோட இந்த நான்காண்டு ஆட்சி சாதனையா இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு வேதனையா? அதை பத்தி தான் இந்த காணொலியில முழுமையா பேச போறோம். இப்போ யூடியூப் சேனல்ல டிவைடுங்கிற பேர்ல எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவங்களும். அது குறிப்பா அதிமுக சேர்ந்த ஒரு ஆளு, திமுக சேர்ந்த ஒரு ஆளு, நாம் தமிழர் சேர்ந்த ஒரு ஆளு, இப்படி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இதுல பேசுறதுல நாம் தமிழரை சேர்ந்தவங்க மட்டும்தான் கருத்தியலாவும் நடக்கிற பிரச்சனையும் கரெக்டா கேள்வி எழுப்புறாங்க. திமுக செஞ்ச சாதனையா இல்ல சோதனையாங்கிறத பத்தி ஒரு கிளி கிழிக்கணும், அதை பத்தி தான் இப்ப பேச போறோம். இந்த திமுக ஊபிஸ்லாம் பேசுறவங்க எல்லாருமே TamilNadu ஏதோ சொர்க்க பூமியா இருக்கு, இவங்க ஆட்சியில எந்த பிரச்சனையுமே இல்லை, மக்கள் எல்லாம் செழிப்பா வாழ்றாங்க, சந்தோஷமா இருக்கிற மாதிரியே பேசுறாங்க. ஆனா அப்படிதான் உண்மையாலுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள். அவன் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இங்க போராடிக்கிட்டு இருக்கிறான். நாடு ஃபுல்லா மது கஞ்சா எல்லாமே பழக்கத்துல இருக்கு அவங்க ஆட்சியில. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கேவலமான ஆட்சின்னு பார்த்தா Stalin உடைய ஆட்சி, இந்த ஆட்சி தான் ரொம்ப ரொம்ப கேவலமான ஆட்சி. ஆனா இந்த ஆட்சியில தான் மக்கள் எல்லாம் ஜாலியா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, மக்கள் எல்லாம் சொகுசா வாழ்றதா இவங்க பேசிட்டு இருக்காங்க. திமுக செய்த சாதனையிலேயே பெரிய சாதனை இந்த ஆயிரம் ரூபா. கண்டிப்பா இந்த ஆயிரம் ரூபாயை பத்தி பேசியே ஆகணும். திமுக ஆட்சி பிடிச்சி எழுபத்தஞ்சு ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்காங்க ரெண்டு திராவிட கட்சியும். இன்னைக்கும் மக்கள் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வைக்கிற நிலைமையில தான் இருக்கு இந்த ஆட்சி. இந்த ஆயிரம் ரூபாயும் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் நீங்க ஜெயிச்சு வந்தது போது தகுதியான மகளிருக்கு ஆயிரம் ரூபான்னு கொடுத்தீங்க. இலவசம் என்பது கவர்ச்சிகரமான திட்டமே தவிர எழுச்சிகரமான திட்டம் கிடையாது. திராவிட கழகம் ஆட்சிக்கு வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு அந்த திராவிட ஆண்டுகிட்டு இருக்கு, இன்னும் ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திர நிலைமையில தான் நம்மளை வச்சிருக்காங்க. இது எழுச்சிகரமான திட்டமா? இது வளர்ச்சி பாதை நோக்கி போற திட்டமா? இலவச பேருந்து விடுறீங்க, அதை கொடுத்துட்டு ஓசி ஓசின்னு பேசி காட்டினதுதான் பெருசா இருக்க தவிர அதுல ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கா? இதுதான் இலவச பேருந்தோட நிலைமை. வர்றோம் போறோம்லாம் பேசுறோம், நாங்க வலுவான கூட்டணி அமைச்சிட்டோம், வலுவான கூட்டணி வச்சிருக்கிறோம், நாங்க தான் ஜெயிப்போம். ஏன்னா எழுபத்தஞ்சு வருஷமா ஆண்டுருக்கீங்க, எங்க ஆட்சி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு பேசுறாரு உங்க Stalin முதல்வர். அப்படி இருக்கும்போது தனிச்சு நில்லுங்களேன், யாருன்னா குறை சொல்ல முடியல, மக்கள் உங்களை தான் தேடுறாங்க, ஓட்டு காசு கொடுக்காம நீ தனிச்சு நில்லு, இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் வேட்பாளர் தனியா போடு, போட்டு நீ ஜெயிச்சு காட்டு. அது முடியாது, சும்மா வெத்து வெட்டு பேச்சு தான், பேசுறதெல்லாம் பொய், செய்யறதெல்லாம் திருட்டு. முதல்வர் திரு Stalin அவர்கள் அதிமுக ஆட்சியும் எடப்பாடியையும் விமர்சித்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? போக்கத்த ஆட்சிக்கு பொள்ளாச்சியை சாட்சி, துப்புக்கட்ட ஆட்சிக்கு தூத்துக்குடியே சாட்சி. ரைமிங்கா பேசுறாரு தவிர இவங்க ஆட்சி நல்லா இருக்கா? அப்படியே இவங்க ஆட்சிக்கு இங்க வந்தோம்னா அசிங்கமான ஆட்சிக்கு அண்ணா யூனிவர்சிட்டியே சாட்சி, பத்து பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத ஆட்சிக்கு பரந்தூரே சாட்சி, வீணா போன ஆட்சிக்கு வேங்கை வயலே சாட்சி, இப்படி ரைமியா நாங்களும் பேசுவோம். உங்க ஆட்சியும் கேடுகட்ட ஆட்சி தான். அது நம்பர் டூ டுபாக்கூர்னா நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், ரெண்டுமே டுபாக்கூர் தான். ரெண்டு டுபாக்கூரையும் ஒழிச்சு கட்டுறது தான் மொதல் வேலை எங்களுக்கு. கன்னடாவோட Stalin உடைய பொம்மையை எரிச்சாங்க, செருப்பு மாலை போட்டாங்க, அப்ப கூட வாயை திறக்காத Stalin. இப்ப திமுக கூட்டணியில இருக்கிறவர் தான் கமல். ராஜ்யசபா மந்திரி சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில கமலை எதிர்த்து அங்க ஒரு குரூப் போராடிட்டு இருக்கு. அப்ப உங்க கூட்டணியில இருக்கிற ஒருத்தருக்காக நீங்க குரல் கொடுக்கணும், அதுவும் குரல் கொடுக்கல. அப்ப எந்த பிரச்சனைக்குமே வாயை திறக்காத முதல்வர் Stalin அவர்கள் கர்நாடகா அணி ஐபிஎல் கோப்பை வென்றதற்கு Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தாருன்னா இதை பாக்குறப்ப எவ்வளவு கொலவெறி வரும். திமுக காரங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சிச்சு, தமிழ்நாட்டை நம்ம என்ன வேணாலும் கொள்ளை அடிக்கலாம், தமிழ்நாட்டு வளங்களை எவ்வளவு வேணாலும் ஆட்டையை போடலாம், கடைசியா தேர்தல் வரும்போது வாக்குக்கு பணம் கொடுக்கலாம், ஆரியம் உள்ள வந்துருன்னு ஒரு வார்த்தையை விட்டுக்கலாம், ஆரியத்தை எதிர்க்கிறதுக்கு மதசார்பற்ற கூட்டணி எங்க கூட வாங்க, அப்படி ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்ணி உங்களை ஏமாத்திடலாம்னு நினப்புலதான் அவங்க அடிக்கிறாங்க கொள்ள. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணுங்கிற கதை தான் நம்மளோட நிலைமை. உறவுகளை, தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் வாக்குறுதியை பாருங்க, தேர்தல் பிரச்சாரத்துல பாருங்க, திமுக அண்ணா திமுக எல்லாரையும் பாருங்க. எவனாவது அவன் செஞ்ச சாதனை, நாங்க இந்த சாதனை செஞ்சிருக்கிறோம்னு பேசவும் மாட்டானுங்க, அதை சொல்லி வாக்கு கேட்கவும் மாட்டானுங்க. ஏன் அவங்க தந்தை பெரியார், சாரி சாரி திரு ஈவேரா அவர்கள், அவரோட அவர் பேசுனதை வச்சு பேச சொல்லுங்க, அவர் செய்த சாதனைகள், அவர் பேசின பேச்சு எல்லாத்தையும் பேசி வாக்கு கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க, பரிசு பொருள் கொடுப்பாங்க, நகை நட்டு லொட்டு லொசுக்கு இதை கொடுத்துதான் வாக்கு கேட்பாங்க. இவங்க ஆட்சி தான் அற்புதமான ஆட்சி. மக்கள் எல்லாம் இங்க செழிப்பாகவும் வளங்களோட இருக்காங்கல்ல, அப்படின்னா இவங்களை தேடி தேடியில வாக்களிப்பாங்க. எதுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க? மக்களை எதுக்கு பட்டியல கொண்டு போய் அடைக்கிறாங்க? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எதுக்கு அடைச்சி வச்சு சாப்பாடு போட்டு காசு கொடுத்து பரிசு பொருளை கொடுத்து எதுக்கு வாக்கு வாங்கணும்? தேர்தல் பிரச்சாரத்துல பார்த்தாலே தெரியும், இவன் அவனை திட்டுவான், அவன் இவனை திட்டுவான், ரெண்டு பேருமே ஆண்டவங்க தான். இவன் அவனை திட்டுவான், அவனை திட்டுவான். நான் இந்த இது செஞ்சிருக்கேன் மக்களுக்கு, நான் இது செஞ்சிருக்கேன், இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கேன், இத்தனை தொழிற்சாலை அமைச்சிருக்கேன், இத்தனை பாலம் கட்டியிருக்கேன், இத்தனை அணையை கட்டியிருக்கேன் அப்படின்னு ஒருத்தனும் பேச மாட்டான். ஏன்னா ஒருத்தனும் ஒன்றும் செய்யல, பல துணைகளை தான் கட்டியிருக்காங்களே தவிர ஒரு அணை கூட அவங்க எவனுமே கட்டல. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எத்தனையோ முதல்வர் ஆண்டிருக்காங்க. அப்பெல்லாம் இல்லாத அளவுக்கு இப்ப சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப கேவலமா போயிருக்கு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதான் நடந்துகிட்டு இருக்கு TamilNadu ஃபுல்லா. எங்க பார்த்தாலும் அரசாங்கமே மதுவை திறந்து விட்டுருக்கு, இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து விட்டுருக்கு ஆறா. அது போக கஞ்சா, அபின்னு, போதை மாத்திரை எல்லா பழக்கமும் இருக்கு TamilNadu ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு காவல்துறை எல்லாம் தூங்குகிறதா அப்படிங்கிற கேள்விதான். இந்த லட்சணத்துல காவல்துறை யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? தமிழ்நாட்டின் முதல்வர் திரு Stalin அவர்கள் கண்ட்ரோல்ல இருக்கு. இருந்தும் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கேவலமா இருக்கு. கொங்கு மண்டலங்கிறது அமைதியின் பூமி, சொர்க்க பூமி.
கொங்கு மண்டலத்துல வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். நானும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கோயம்புத்தூர்ல வேலை பார்த்திருக்கேன். கொங்கு மண்டலங்கிறது ஒரு சொர்க்க பூமி. கொங்கு மண்டலத்துல உள்ள மக்கள் அவங்கள பழகுறதும் அவங்க பேசுறதும் அப்படி ஒரு மக்கள் தமிழ்நாட்டுல பார்க்கவே முடியாது. ஆனா அப்பேற்பட்ட கொங்கு மண்டலத்திலயுமே சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப கேவலமா போயிருக்கு. இந்த திமுகவோட கேடுகட்ட ஆட்சியில கொங்கு மண்டலமும் அமைதியை இழந்திருக்கு. இப்போதைக்கு கிராமத்துல விவசாயம் செய்யறவங்க வயல்வெளியில தனியா இருக்கிற பெரியவர்களையும் தாய்மார்களையும் தனியா இருக்கும்போது கொலை செய்து விட்டு அவர்களிடம் இருக்கும் நகைகளையும் உடைமைகளையும் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இதே போல் சம்பவம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல உள்ள எல்லா மாவட்டத்திலயுமே கேவலமா இருக்கு சட்ட ஒழுங்கு. இந்த லட்சணத்துல முதல்வரே வந்து பேசுறாரு, இந்த திராவிட மாடல் ஆட்சியை எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு. இதுக்கு எதுக்கு கொம்பம் வரணும் குறை சொல்ல? நேற்று பிறந்த குழந்தை கூட குறை சொல்லும். ஏன்னா ஏன்னா நேற்று பிறந்த குழந்தைய கூட இங்க பாதுகாப்பு இல்லை இந்த திராவிட மாடல் ஆட்சியில. மாற்றம் என்பது வெறும் சொல் அல்ல, செயல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.